ஹாய், ஹலோ, வணக்கம்ப்பா. முன்னாடிலாம் பொண்ணுங்க தைரியமா நடமாட கூட முடியாது, ஆணுக்கு நிகரா ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ராவா பேசிட முடியாது. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாதுப்பா, காலம் மாறி போச்சு. மிட் நைட் ஷோ எத்தனை மணிக்கு முடிஞ்சா கூட ஸ்கூட்டில தனியா வராங்க. தெருவோர பானிபூரி கடையில கும்பலா இருந்து சாப்பிடுறாங்க. எந்த மாலுக்கு போனாலும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அதை விட லெகின்ஸ், ஜீன்ஸ், ஜெகின்ஸ்னு ஏகப்பட்ட வெரைட்டில மாடர்னா சுத்துறாங்க பாரு அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றீங்களா நீங்க? சாரி பாஸ், வெளியில எங்களுக்கு கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச ஃப்ரீடம் கூட பல கண்டிஷன் சப்ளை போட்ட பிறகுதான் எங்களுக்கே கிடைக்குது. ஹலோ அப்பா மாஸ், காலேஜ் போற பொண்ணுக்கு 100 ரூபா பாக்கெட் மணியா தர்றது சரி, அதுக்கும் மேலன்னு எக்ஸ்ட்ரா கேட்டா உனக்கு இவ்வளவு குடுக்கறதே பெருசுன்னு நீங்க சொல்றதும் சரி. ஆனா வீட்டுக்கு லேட்டா வந்தா மட்டும் ஏன் திட்டுறீங்க? 3 மணிக்கு காலேஜ் முடிஞ்சோனே அந்த கூட்ட நெரிசலான பஸ்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு வரோன்னு தெரியுமா? சரி ஓகே, ஒரு ஆட்டோ பிடிச்சி வர வேண்டியதானே நீங்க சொல்லுவீங்க. ஆனா எந்த ஆட்டோக்காரன் 2 and 4க்கு நீங்க கொடுக்குற 100 ரூபால வராங்க? அப்பா அம்மாவை கூட விட்டுறலாம், ஆனா எப்போதுமே பொண்ணுங்களை டார்கெட் பண்ற பசங்க கிட்ட இருந்தா இப்ப வரேன். ஏதோ மொபைல் கண்டுபிடிச்ச காலத்துல 1-2 மிஸ்டு கால் கொடுத்துருக்கலாம். ஆனா 10 ரூபாய்க்கு 6 மணி நேரம் வரைக்கும் பேசுற காலம் வந்தாச்சு. இப்ப கூட பொண்ணுங்களையே கம்ப்ளைண்ட் பண்ணா நியாயமா பாஸ்? பாஸ், இன்னைக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை ஷேர் பண்ணிக்க ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் தேவைப்படுறாங்க. பசங்க தனக்கு ஸ்கூல் லைஃப் லவ்ல இருந்து வேலை கிடைக்காத வரைக்கும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்க பொண்ணுங்களே தேடுறாங்க. ஆனா இதை பொண்ணுங்க பண்ணிட்டா போதும், ஐயே இவ எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிடுறது. இது மட்டும் நியாயமா என்ன? வாட்ஸ்அப் டிஸ்பிளே பிக்சர்ல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் எதை பார்த்தாலும் பிபி எகிருது. கண்டிப்பா இந்த லாஸ்ட் சீனை கண்டுபிடிச்சது பையனாதான் இருக்கும். இப்பதான் வாட்ஸ்அப் வந்திருக்கா, ஆனா எனக்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்டான்னு கேள்வி மேல கேள்வியா கேட்டு படுத்துறாங்கப்பா. பொண்ணுங்க எப்ப பார்த்தாலும் ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்றாங்க, ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்றாங்க, ஏதோ பக்கத்து வீட்டு தாத்தா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்களே. பஜார்ல வாங்குற ஜீன்ஸுக்கும் டாப்புக்கும் எவ்வளவு பெருசா செலவாயிட போகுது? டாப்ஸ் 200 ரூபா, பாட்டம் 300 ரூபான்னு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போயிட்டே இருப்போம். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு எங்க பாஸ் தெரிய போகுது? ஆமா, இந்த ஃபேஸ்புக்கும் ட்விட்டரும் என்ன பசங்களுக்குன்னே எழுதி வச்சிருக்காங்களா என்ன? ப்ரொஃபைல் பிக்சரை போடவே முடியாது, சில நேரத்துல போடவே கூடாது. அதுலயும் ஒரு குரூப் வந்து ஓ போட்டோ ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டுறாதன்னு சொல்லி செல்ஃபி எடுத்துட்டு போவாங்க. பொண்ணுங்க நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னு மட்டும் சொல்ல வேண்டியது, ஆனா அதுக்காக ஏதாவது ஸ்பெண்ட் பண்ணிட்டா போதும் தப்பு சொல்றது. இதெல்லாம் நியாயமா நாயன்மார்களே? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அழகா மாடர்னா சமந்தா மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டா வேணும். ஆனா அதே இது கல்யாணம்னு வந்துட்டா அதே பொண்ணு ஸ்னேகாவா மாறிடணும். முடியாது அப்படின்னு சொன்னா டார்ச்சர் பண்றது.
இல்லைன்னா ஸ்ரீதிவ்யா மாதிரி ஏதாவது ஒரு ஊர்க்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது. லவ் பண்ணலாம், அதுக்குன்னு மாறுவேட போட்டியிலலாம் பங்கேற்க சொன்னா எப்படி பாஸ்? ஊருக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணை பார்க்கும்போது உங்க மூஞ்சில பல்ப் எரியும். ஐ, நம்ம கூட படிச்ச பொண்ணுன்னு ஐஸ்ல ட்ரீம்ஸோட சொல்லுவீங்க. நாங்களும் சிரிச்சு பேசுவோம். ஆனா அதே பொண்ணு தான் ஊர்ல அவங்க பஸ்ல ஒரு பையனை பார்த்து இது எங்க கூட படிச்சவன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணா உங்க மூஞ்சில பல்ப் அப்படியே குறையுதே, ஏன் பாஸ்? இதுதான் உங்க பிராட் மைண்டட்னஸ். பசங்களுக்கு மட்டும் லவ் ஃபெயிலியர் ஆயிடவே கூடாது. ஏன்னா அந்த கதையை சொல்ல திரும்ப ஏதாவது ஒரு பொண்ணை தேடிதான் போவாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டா போதும், ஆரம்பிச்சிருவாங்க செகண்ட் சீசனு. அது ஒரு 1000 எபிசோட் போகிற அவஸ்தைப்பா. உடனே பசங்களுக்கு எதிரா போர்க்கொடி தூக்குறேன்னு எல்லாம் நினைச்சிடாதீங்க. நல்லவங்கனால பிரச்சனையே இல்ல, கெட்டவங்கனால வர பிரச்சனை தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. சோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பொண்ணுங்களை உங்க அக்காவா, உங்க தங்கச்சியா, உங்க அம்மாவா பாருங்கன்னு சொன்னா இத சொல்லதான் நீ இவ்ளோ நேரம் பேசுனியான்னு கேப்பீங்க. ஆனா அப்படிலாம் கிடையாதுங்க. எங்களை எங்க வேலைய பார்க்க விடுங்க. எங்களுக்கு தனியா ஒரு பாதுகாப்பு வேணுங்கிற சூழலை மட்டும் உருவாக்கிடாதீங்க. அப்படி இல்ல போலீஸ கூப்பிடுவேன். ஐயோ, அங்கேயும் பாதுகாப்பு இல்லையே, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா.